வணக்கம். வாழ்க்கையை உயர்த்தும் தன்னம்பிக்கை வரிகள். உன்னை புரிந்து கொண்டவரிடம் உன் தேவையை சொல். உன் வார்த்தைகளை மதிப்பவரிடமும் உன் மீது அக்கறையும் அன்பும் உள்ளவரிடமும் உன் கனவுகளை சொல். உன்னை தாழ்த்தி பேசுபவரிடமும் உன்னை குறை கூறுபவரிடமும் எதையும் சொல்லாதே. வாழ்க்கையில் நடக்கும் கெட்ட விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களை கொண்டு வரும். நம்மை பற்றி கவலைப்படாதவர்களுக்கு நாம் சிந்தும் கண்ணீர் அர்த்தமற்றது. தன்னால் யாரும் காயப்பட்டு விடக்கூடாது என்று நினைப்பவர்களுக்குத்தான் வாழ்வில் காயங்கள் சற்று அதிகம். பிறர் மீதான நம் அதிக எதிர்பார்ப்பும் அதீத நம்பிக்கையும் நம்மை எப்போதும் பெரும் ஏமாற்றத்தை நோக்கித்தான் அழைத்துச் செல்லும். ஒருவருடைய சாதனைக்கு நீ காரணமாக இரு, யாருடைய வேதனைக்கும் நீ எப்போதும் காரணமாக இருக்காதே. நீ ஏழையாக இருந்தால் மனதில் பணக்காரனாக இரு. நீ பணக்காரனாக இருந்தால் நடத்தையில் ஏழையாக இரு. இந்த நற்பண்பு உன்னை வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். செலவு போக சேமிப்பு செய்யாதே, சேமிப்பு போக செலவு செய்ய பழகு. உனக்காக யாரும் அள்ளித்தரமாட்டார்கள், நீதான் உன் கையில் வைத்து கொள்ள வேண்டும். வலிகள் இல்லாத வாழ்க்கை நமக்கு ஒருபோதும் எதையும் கற்றுத்தராது. கஷ்டத்தின் போதும் சோதனைகளின் போதும் கிடைக்கும் அனுபவங்களே மெல்ல மெல்ல வாழ்க்கை என்னவென்று புரிய வைக்கும். எந்த சூழ்நிலையில் நீ வீழ்ந்தாலும் உன்னை பிறர் வீழ்த்தினாலும் எழுந்து நிற்க கற்றுக்கொள். வெற்றி உன் வசப்படும். நல்ல குணம் கொண்ட ஒருவன் யாரையும் தரம் தாழ்த்தி விமர்சிப்பதே இல்லை. அதுபோல் தரம் கெட்ட சிந்தனையுடைய ஒருவனது கண்ணுக்கு யாரும் நல்லவராக தெரிவதில்லை. குற்றம் காண்பது அதிகமானால் அன்பின் ஆயுட்காலம் குறைந்துவிடும். பணத்தின் மூலம் மரணத்திடம் பேரம் பேச முடியாது. நம்மால் நமக்கும் பிறருக்கும் செய்ய முடியாத விஷயங்களை நாம் பிறரிடமிருந்து எதிர்பார்ப்பது தவறு. படிப்பு, பணம், பதவி, புகழ், அந்தஸ்து, அதிகாரம் எத்தனையோ இருந்தாலும் சக மனிதனை மதிக்கத் தெரியாதவன் மனிதனே அல்ல, மிருகத்திற்கும் கீழானவன். ஊருக்கு நல்லவனாக இருப்பதைக் காட்டிலும் உன் மனசாட்சிக்கு நல்லவனாக இருப்பதே உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் சிறந்தது. முடியாதவன்தான் அடுத்தவனை பற்றி விமர்சிப்பான். முடியும் என நினைப்பவன் அடுத்ததை பற்றியே யோசிப்பான். தேவையற்ற விவாதங்களில் நமக்கு வெற்றி கிடைக்கலாம், ஆனால் தேவையானவர்களை இழக்க நேரிடும். தைரியத்தின் முதல் சோதனை தோல்வியில் மனம் தளராமல் இருப்பதுதான். காரணம் இல்லாமல் கவலை கொள்ளாதே, காரணம் இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே. எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.